மறுமை நாளில் அல்லாஹ் நம்மை கடுமையாக கேள்வி கேட்கப் போகிறான். நீ பிள்ளைகளை எப்படி வளர்த்தாய் கேள்வி கேட்கப் போகிறான். அதே போல் உன்னுடைய பொருளாதாரத்தை நீ எப்படி தேடினாய் கேள்வி கேட்கப் போகிறான். அதை எப்படி நீ செலவு செய்தாய் கேள்வி கேட்கப் போகிறான். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவதற்கு நமக்கு ஒரு கடமைப்பாடு இருக்கின்றது. மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் நாம் எல்லோரும் எழுப்பப்பட்டதற்கு பின்னால ஒரு தாயும் ஒரு தந்தையும் சுவர்க்கம் செல்வதற்கு முன்னதாக அந்த பிள்ளைகளை பற்றிய விசாரணை நடைபெற்றதற்கு பின்னால் தான், அந்த விசாரணையிலே அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டதற்கு பின்னால் தான் அவர்கள் சுவர்க்கம் செல்லலாம். அவர்கள் தொழுதிருக்கலாம், நோன்பு நோட்டிருக்கலாம், ஹஜ்ஜி செய்திருக்கலாம், உம்ரா செய்திருக்கலாம், சதக்காக்கள் கொடுத்திருக்கலாம், இன்ன பிற நன்மையான அமல்கள் எதையும் செய்திருக்கலாம். அதற்காக சுவர்க்கம் போக முடியாது. அவர்களுடைய பொறுப்பில் இருந்த பிள்ளைகளை அவர்களுடைய சக்தியுள்ள அளவுக்கு இஸ்லாமிய வழியிலே எந்த அளவுக்கு வழி நடத்தினார்கள் என்பதை பற்றிய கேள்விக்கு பதில் சொன்னதற்கு பின்னால்தான் முன்னால் உள்ள அத்தனை பதில்களுக்கும் பாஸ் மார்க்ஸ் வரும். இல்லையென்றா எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபெயில் மார்க்ஸ் தான். அவர் என்ன இபாதத்து செய்திருந்தாலும், இஸ்லாமிய பண்புல எப்படி வாழ்ந்திருந்தாலும் அவருக்கு சுவர்க்கம் செல்ல முடியாத நிலை வரும்.